Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் உடம்புக்கு ரொம்ப சத்தான ragi simili எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளோட உடம்புல எலும்புகளை வலுவேற்றுறதுக்கும் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த ragi simili எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ragi simili எப்படி ஈஸியாக செய்யலான்னு தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் பாரம்பரிய ஒரு உணவு பண்டம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முத இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து கேப்ப மாவு மெஷர்மெண்ட்டில் 2 கப், வெயிட்டில் வந்து 300 கிராம் எடுத்திருக்கோம். கடையில் வாங்கினா பாக்கெட் மாவு தான். இந்த மாவில் லேசாக 2 பிஞ்ச் அளவு மட்டும் உப்பு, தூள் உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ கலந்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். தண்ணி ஒரு 100 ml சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு 100 ml சேர்க்குறேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். 2 தடவை சேர்த்துருக்கோம். 200 ml சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கிட்டு இருக்கோம் மாவு. இப்போ நம்ம 200 ml சேர்த்துருக்கோம். நமக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இன்னும் தண்ணி தேவைப்படுதுன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு, அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இலக்கமாக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு ரொட்டி சுடும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பிசைஞ்ச மாவை உருண்டைகளாக போட்டுக்கலாம். ரொட்டி போடுறதுக்கு தக்கன உருண்டைகளாக போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு 4 உருண்டையாக போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சைஸில் 4 உருண்டையாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம 4 உருண்டைகளாக போட்டு வச்சாச்சு. இதை என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம அடுப்பில் இந்த மாதிரி தோசைக்கல்லை அடிச்சுட்டு அடுப்பத்தை வச்சு தோசைக்கல் நல்லா சூடாகி வரட்டும். தோசைக்கல் சூடாயிடுச்சு. சூடானோடனே லேசாக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிட்டு லேசாக அந்த மாதிரி தடவி கொடுங்க, போதும். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல, அந்த மாவை எடுத்து அப்படியே கல்லில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா அந்த மாதிரி அழுத்தி கொடுங்க. ரொட்டி போல் நம்ம தனியாக தட்டிகிட்டே எடுத்து போடனாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டி கல்லுலேயே கூட இந்த மாதிரி நம்ம தட்டிக்கலாம். கொஞ்சம் இலசா தட்டிக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். ரொம்ப கனமாக தட்டினோம்னா உள்ளே கொஞ்சம் மாவாகவே இருக்கும். அதுக்காக இந்த அளவுக்கு திக்னஸுக்கு தட்டிக்கோங்க. இது நல்லா நமக்கு அந்த ஒரு பக்கம் வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம வெந்த உடனே லைட் அந்த மாதிரி ஒயிட் ஆகி வரும். அப்படிங்கும்போது அடிப்பக்கம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ லேசாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் லைட்டாக மேலே மட்டும் பரவாயில்ல ஒரு 4 சொட்டை மட்டும் ஊற்றி விடுங்க. ஊற்றி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம புரட்டி போட்டுக்கலாம். இந்த பக்கம் நல்லா வெந்து வரட்டும். ஆக இந்த பக்கம் ஒரு 3 நிமிஷம், இந்த பக்கம் ஒரு 3 நிமிஷம் மீடியமான ஹீட்டில் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நமக்கு இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. ரெடியானோடனே அவ்வளோதான். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த ரொட்டி வந்து நல்லா வெந்துடணும். மெயினாக வந்து ரொம்ப வெந்துடணும். ஆமாம், ரொம்பையும் மாவாக இருந்துடக்கூடாது. அதனால் நீங்கள் புரட்டி விட்டு புரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ நம்ம இதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ மறுபடியும் நம்மகிட்ட மிச்சம் 3 உருண்டை இருக்கு இல்லையா, அதே மாதிரி நம்ம ரொட்டியாக தட்டி வேக வச்சுட்டு தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ அடுத்து இந்த ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு பற்ற வச்சாச்சு. இப்போ பேன் சூடாகிட்டு இருக்கு. சூடாகிட்டு இருக்கும்போது இங்கே எள்ளு வச்சுருக்கோம்.
இப்போ நம்ம இந்த பேனில் வந்து ஒரு 150 கிராம் எள்ளு, கருப்பு எள்ளு சேர்த்துருக்கோம். மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் இருக்குது. இதை நம்ம வந்து வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுக்கிறது நல்லா கருகாமல் நல்லா பொரிய விட்டு எடுக்கணும். எள்ளை நல்லா மிதமான சூட்டில் பொரிய வச்சு எடுத்துக்கலாம். அப்பப்போ நல்லா விடாமல் கலந்து கொடுத்து நல்லா எள்ளு வந்து நல்லா சுடு சுடு சுடுன்னு பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்கணும். இப்போ நம்ம எள்ளு நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சிருச்சு, வெடித்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நல்லா இந்த மாதிரி வெடித்து பொரிஞ்ச உடனே இங்கே நம்ம ஒரு 200 கிராம் நிலக்கடலை பருப்பு, வறுத்த பருப்பு தான் ஏற்கனவே. அதை நம்ம வந்து ஏற்கனவே தொலியெல்லாம் நீக்கிட்டு சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துட்டு சும்மா ஒரு 2 பெரட்டு, அவ்வளோதான். 2 பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த இருக்கிற சூட்டில் ஏற்கனவே நமக்கு பருப்பு நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்குது. நம்ம இதில் போட்டு ஒரு பெரட்டிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறி வரட்டும். இப்போ நம்ம வறுத்துட்டு தனியாக தட்டி ஆற வச்சிடணும். அவ்வளோதான், நமக்கு சட்டுன்னு ஆறும். அவ்வளோதான், நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். இப்போ நம்ம ரொட்டியெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின உடனே இந்த ரொட்டிகளை சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம பிச்சு போடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு போட்டுருங்க. ரொட்டியை பிச்சு வச்சுருக்கோம்ல, இதில் ஒரு பாதி ரொட்டியை மட்டும் எடுத்து பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. பாதி ரொட்டியை மட்டும் சேர்த்துட்டு இப்போ நம்ம தேவையான இனிப்பு வெல்லம் தான் எடுத்திருக்கோம். இன்றைக்கி வெல்லம் வந்து ஒரு 300 கிராம் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கோம். இந்த துருவி வச்சுருக்க வெல்லத்தில் நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்க்க வேண்டாம், பாதி அளவு மட்டும் சேருங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. வெல்லன்றதுனால நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் இலக்கமாக தான் வரும். இப்போ இதை எடுத்து தனியாக பவுலில் சேர்த்துடலாம். இப்போ மீதம் இருக்கிற ரொட்டியை நம்ம மறுபடியும் ரெண்டாவது ரவுண்டுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ மீதம் இருக்கிற வெல்லத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம இதே பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வந்துடலாம். ரெண்டாவது ரவுண்டும் அரைச்சிட்டு எடுத்து வந்தாச்சு. அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சிருக்கக்கூடிய அந்த எள்ளு நிலக்கடலை பருப்பு அதையும் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் ட்ரையான மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு வரணும். அரைச்சி எடுத்துகிற பக்கம் வந்து நான் அரைச்சிட்டு சொல்கிறேன். ஒரு ஏலக்காய் தூள் ஒரு அரை டீஸ்பூன். நீங்கள் முழு ஏலக்காய் இருந்தாலும் இதில் சேர்த்துக்கிடலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அதாவது பல்ஸ் மூடில் வச்சு விட்டு விட்டு இந்த மாதிரி நல்லா பவுடர் அரைக்கணும். நீங்கள் கூட கொஞ்சம் நல்லா ஒரே ரவுண்டு அடிச்சிட்டிங்கன்னா இதில் எண்ணெய் கசிஞ்சு கொஞ்சம் பிசு பிசுன்னு ஆயிரும். அதனால் அந்த அளவுக்கு விடக்கூடாது. இந்த மாதிரி பல்ஸ் மூடில் வச்சு விட்டு விட்டு அரைச்சோம்னா நமக்கு இந்த மாதிரி நல்லா பொடியாக கிடைக்கும். இப்போ இதை வெல்லமும் ராகி மாவும் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் இந்த பவுடரை சேர்த்துடணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிடலாம். இப்போ நம்ம உதிரி அடித்து வச்சுருக்கக்கூடிய அந்த எள்ளு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு ஏற்கனவே நம்ம வெல்லமும் ரொட்டியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ நம்ம ஊரில் கிராமத்துலலாம் எங்கள் வீட்டிலலாம் என்ன செய்வாங்கன்னா, முதையவும் ரொட்டி செய்வாங்க. ரொட்டி செஞ்சுட்டு நல்லா பிச்சு போட்டு உரலில் தான் போட்டு இடிப்பாங்க. உரலில் போட்டு முதல் அந்த ரொட்டியை போட்டு பிச்சு இடிச்சிட்டு அதுலேயும் கருப்பட்டி இல்லைன்னா வெல்லம் போட்டு இடிப்பாங்க. இடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த எள்ளையும் அதில் சேர்த்து இடித்து நல்லா ஒன்று போல் கெட்டியாக இடித்து நல்லா உருண்டையாக பிடிச்சி தருவாங்க. இப்போ நம்ம வந்து உரலில் அந்த மாதிரி எதுவும் இல்லாதனால நம்ம இந்த மாதிரி ஸ்டைலில் செய்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு 2-3 நாளைக்கு ஸ்நாக்ஸ் ப்ராப்ளமே இல்லை. நமக்கு ரொம்ப இலக்கமாலாம் இருக்கக்கூடாது. அதுக்காண்டி தான் நம்ம அந்த ரொட்டியவும் வெல்லத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம இதை கொஞ்சம் பொறு பொறுன்னு நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா நமக்கு இது எல்லாத்தையும் சேர்ந்து பிசைஞ்சு உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கரெக்டாக இருக்குது. இந்த பக்குவத்தில் பிசைஞ்சு வச்சுட்டு இதை நம்ம தேவையான அளவு உருண்டையாக உருட்டிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு சைஸ் உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கலாம். நான் வந்து மீடியமான சைஸில் எடுத்து உருண்டைகளாக உருட்டிக்கிறேன். இந்த அளவுக்கு எடுத்து இதுவே நமக்கு சாதாரணமாக வீட்டில் யூஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி நல்லா உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா உருண்டை சைனிங்காக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஒரு பவுலில், கண்ணாடி பவுலில் போட்டு இப்படி நம்ம ரொட்டேட் பண்ணோம்னா நல்லா சைனிங்காக ஒன்று போல் உருண்டை வந்துடும். நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துடணும். இது போல் மீதம் இருக்கிறதையும் நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து உருண்டைகளாக உருட்டி நம்ம சொன்ன பக்குவத்தில் தனியாக உருட்டி வச்சிடலாம். அப்படியே நாக்குள்ளே தட்டி தடவி நழுவி சூப்பராக அப்படியே ஒரு சுவை உள்ளே போகுது பாருங்க. சூப்பராக இருக்குது. இப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு, இப்போ இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் இதுனா என்னன்னே தெரியாது. அப்போ நீங்கள் தான் நமக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். அவங்களுக்கு நம்ம தான் அவங்களோட பலத்தை நம்ம தான் பார்த்துக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஒரு சூப்பரான ஒரு எள்ளுருண்டை செய்து நீங்களும் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்ற கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.